ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படின்னா என்ன? எய்ப்பில் வைப்பு அப்படின்னு சொன்னா என்ன?
முதுமை கால தேவைக்காக சேமிச்சு வைக்கிறது.
Very good. அதாவது பிற்கால தேவைக்காக, முதுமை கால தேவைக்காக நம்ம சேர்த்து வைக்கிறது தான் எய்ப்பில் வைப்புன்னு சொல்றது. அவங்க எழுத்து எழுத்து கூட்டிக்கிறது சரியா?
இல்ல பிழை. ஏ என்ன வரும்?
ஓம்.
எய்ப்பில் வைப்புன்னு வரும்.
இது பிள்ளைன்னு சொல்றீங்களா? எப்படி வரும்?
ஓ.
இல்ல இல்ல.
ஏ என்ன ஏய்ப்பில் வைப்புன்னு வரும். இது எய்ப்பில் வைப்புன்னு இருக்கு. ஏ என்ன ஏய்ப்பில் வைப்பில் வரும்.
எய் எய்ப்பில் வைப்பு அப்படி சொல்றீங்க, ஏ என்ன வரும் அப்படின்ட்டு.
ஓ, ஏ என்ன.
சரி க சரி கவனிங்க பிள்ளைகள். எய்ப்பில் வைப்பு சரிதானே? எய்ப்பில் வைப்பு இது நீங்க ஏ என்ன வரும்னு சொல்றீங்க. என்ன விஷயம்னு சொன்னா இந்த பிற்கால தேவைக்காக சேர்த்து வைக்கிறது, இதைத்தான் எய்ப்பில் வைப்புன்னு சொல்றது. சரிதானே? இது வந்து ஏனா வருமா ஏ என்ன வருமா? தெரிஞ்சவங்க யார்? சரி, வேற யாரும் இருந்தா சொல்லுங்க.
ஏனா தானே வரும்.
ஏனா தான் பிள்ளைகள் வரும். விளங்கிட்டா? எய்ப்பில் வைப்புன்றது நீங்க ஒருவேளை பேச்சு வழக்குல அப்படி யூஸ் பண்றீங்களோ தெரியா, ஆனா ஏனா தான் சரி. சரிதானே? எய்ப்பில் வைப்புன்னு சொல்லித்தான் வரும். அப்படின்றா தான் முதுமை கால தேவைக்காக சேர்த்து வைக்கிறது. சரிதானே? இப்ப அடுத்தது கவனிங்க. அப்ப முதல் ரெண்டு சொல்லுமே சரி. அடுத்த மூன்றாவது சொல் பாருங்க, கடைவாய். இது சரியா பிழையா?
சரி.
பிழை.
பிள்ளைண்டு யார் சொன்னது? பிள்ளைண்டு சொன்னவங்க என்ன காரணம்?
கடவாய்.
கடவாய் என்று வரும்.
கடவாய் கடவாய் என்று சொல்லிட்டாங்க வெறும்.
டானா வரும்ன்றீங்களா?
ஓம்.
கடை வாய் வரும்.
அது பேச்சு வழக்குல தான் கட கடவாய் அப்படின்றது பேச்சு வ பேச்சு வழக்குல. சரிதானே? கடைவாய் அப்படின்றதுதான் எழுத்து வழக்கு. நம்ம கடைவாயின்னு தான் எழுத்து வழக்குல யூஸ் பண்றோம். இது இருக்கட்டும். வீண் செலவு, வீண் செலவு சரியா பிள்ளையா?
சரி.
சரி.
வீண் செலவும் சரி.
சரி.
அப்ப மிச்சம் மூன்றுமே சரியா இருக்குது. வடிவ கவனிங்க பிள்ளைகள். கடைவாய் அப்படின்றதும் கடைண்டா கடைசி, சரிதானே? கடைசி அப்படின்னு சொல்லுவோம், அதைத்தான் கடைன்னு சொல்றது. கடைசி, ஈற்று, சரியா? இதெல்லாமே கடை அப்படின்றது சொல்றது. இங்க பாருங்க, கடைண்டா கடைசின்னு அர்த்தம். இப்ப எல்லாமே பொதுவா பார்க்கும்போது எழுத்து வழக்கு சரி. ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு. நீங்க ஏ லெவல்ல Tamil எடுத்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அல்லது ஓயல் வரைக்கும் படிச்சுக்கிறீங்க தானே Tamil. அப்ப அதை வச்சு யோ யோசிங்க. இப்படி ஒன்று இருக்குது, மறு உ. கேள்வி படிக்கிறீங்களா?
ஓ.
ஓ.
ஓமாம்.
ஆமாம்.
இப்படி ஒன்று இருக்கு. இலக்கண போலின்னு இன்னொன்று இருக்கு, தெரியுமா?
ஓ.
ஓ, தெரியும். ம்.
ஓம்.
இலக்கண போலிண்டா என்ன?
இலக்கண உருவு மறைஞ்சு வர்றது.
இல்ல, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு உ, இப்படி மூன்று விஷயம் இருக்குது. அதாவது இந்த சொற்களை இரு வகையாக வழங்கப்படுகின்ற பண்பு இருக்குது. அந்த அடிப்படையில ஒரு முதலாவது வகை வந்து சரியா, அதுதான் மூண்டா பிரிப்போம். இலக்கணமுடையது, மறு உ, இலக்கண போலி. இந்த இலக்கணமுடையது அப்படின்னா பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து வகையான சொற்களும் இந்த இலக்கணமுடையதுக்குள்ளதான் போய் சேரும். உதாரணம் நம்ம இப்ப உதாரணமா பிள்ளைகள் நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து பெயர் சொற்களும் பெரும்பாலும் இந்த இலக்கணமுடைய சொற்களாகத்தான் கருதுவோம். எப்படின்னா மரம், செடி, கொடி, சரியா, அப்படி நிலம், தரை, இப்படி நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்றோமோ அந்த சொற்கள் எல்லாம் பெரும்பாலும் எல்லா பெரும்பாலும் எல்லாமே கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான சொற்கள் இந்த இலக்கணமுடைய சொற்களாகத்தான் கொள்ளப்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிதானே? இன்னொரு விஷயம் கவனிங்க, இந்த இலக்கண போலின்னு சிலது இருக்கு, மறு உ அப்படின்னு சிலது இருக்குது. இலக்கண போலின்னு சொன்னா சரி, அதாவது இலக்கணம் உடையதுண்டா காலாகாலமா சரியாவே சொல்லப்பட்டு வர்ற சொற்கள், இலக்கண பிழைகள் எதுவும் இன்றி சரியாகவே இப்ப உங்களோட தாத்தா பாட்டி காலத்திலிருந்து அல்லது அதுக்கு முதல்ல இருந்தே என்னன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து ஒரு சொல்ல வந்து சரியா சொல்லிட்டு வரோம் அப்படின்னா அது இன்று வரை பேணப்படுது அப்படின்னு சொன்னா அதைத்தான் இலக்கணமுடைய சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிதானே? உங்களுக்கு இந்த தியரி தேவைப்பட்டா பிறகு அடுத்தடுத்த பேப்பர்ஸ்ல வந்ததுன்னா நான் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு கொப்பியில எழுதுறதுக்கு இந்த தியரியை கிளியரா சொல்லி தருவேன். சரிதானே? இதை விடவும் டீப்பா நான் உங்களுக்கு அதை விளங்கப்படுத்தி விடுறேன். அப்ப இலக்கணமுடையது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப இலக்கணமுடைய சொற்கள் அப்படின்னா பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்கள் எல்லாமே இந்த இலக்கணமுடையது அப்படின்ற வகைக்குள்ளான் போயிட்டு சேரும். அடுத்து ரெண்டாவது வகைப்பாடு ஒன்று இருக்குது, இலக்கண போலி. சரியா? இலக்கண போலி இது எப்படி இருக்கும்னு சொன்னா பிள்ளைகள், போலின்னா என்ன?
இலக்கணத்தை போல இருக்கும், ஆனா அது சரியில்லாம இருக்கும்.
வெரி குட், அதான் விஷயம். போலின்னா என்ன? டூப்ளிகேட்னா என்னத்தை சொல்லுவோம் பிள்ளைகள்? ஒரிஜினல் மாதிரி இருக்கும், ஆனா ஒன்றை போல இருக்கும். வெரி குட், ஆனா அது ஒரிஜினலா இருக்காது. அதை பார்க்க அதே மாதிரி தான் இருக்கும், ஆனா உண்மையிலேயே வந்து அதான் இருக்காது. சரிதானே? அப்ப இலக்கண போலி அப்படின்றது நம்ம நார்மலா பார்க்கும்போது சரி மாதிரி தான் தோணும். ஆனா உண்மையிலேயே டீப்பா பார்த்தா பிள்ளைகள் அதுல பிழை இருக்குது. அந்த இலக்கண போலிகளுக்கு உதாரணம் பிள்ளைகள் வடிவா கவனிங்க, முன்றில். இந்த முன்றில பிரதானமா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முன்றில்னா என்ன?
முற்றம்.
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 வெரி குட், முற்றத்தை சொல்ற. என்னத்துக்காக அது முன்றில்னு பேர் வந்தது? சரி,
இல்லத்துக்கு முன்னுக்கு இருக்கிறதுனால.
முன் வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறது.
Very good. இங்க பாருங்க, முன்றில் அப்படின்னா முற்றம். முற்றம்னு நம்ம என்னத்தை சொல்லுவோம்? இப்ப இப்ப பிள்ளைகள் நம்ம வந்து நம்மட வீட்டு முற்றம்னு சொன்னா இது வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற இது செடி கொடிகள் எல்லாமே இருக்கிற அந்த பகுதியை சொல்லுவோம். இதே நேரம் இப்ப இங்க கொழும்பு சைடு எல்லாமே வீட்டுக்கு முன்னுக்கும் இது அதுவே சிமெண்டா தான் இருக்கும், சீமந்து தரையா தான் இருக்கும் விளங்கிட்டா?
விராந்த போல இருக்குது.
ஆனா அப்படி இருந்தாலும் வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் முற்றம்னு நம்ம சொல்ல போறோம். விளங்கிட்டா? வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிறது. அப்ப அது எப்படி வரணும் அப்படின்னா இல் முன் அப்படின்னு வரணும். ஏண்டா இல்லத்துக்கு முன்னுக்கு இருக்கிறதால் தான் அதுக்கு பேர் முன்றில், அதுக்கு பேர் முற்றம். விளங்கிட்டா? முற்றம் அப்படின்றதுக்கு இல் முன் அப்படின்றத வரணும். ஆனா இதை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், இந்த இல் அப்படின்றத பின்னுக்கு தூக்கி போட்டு முன் அப்படின்றத முன்னுக்கு தூக்கி போட்டு முன்றில்னு வச்சுட்டாங்க. விளங்கிட்டா? அப்ப இதை எப்படி வந்துட்டு இல் முன் அப்படின்ற சொல் தான் நீங்க சரி. அப்ப இது எப்படி ஆகிட்டது பிள்ளைகள்? முன்றில்னு மாத்தி சொல்லிட்டாங்க. யார் சொன்னது? நம்ம தாத்தா பாட்டி காலத்துல அல்லது அதுக்கும் அவங்கடையும் தாத்தா பாட்டியாக்கள் அவங்க வாழ்ற சந்தர்ப்பத்துல அதுக்கும் முதல் Tamil தோன்றிய கால பகுதியில இருந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா இந்த சொல்ல வந்து மாத்தித்தான் சொல்லிட்டாங்க.
மூணாவது.
விளங்கிட்டா? இந்த சொல் வந்து இல்முன் அப்படின்ட்டு வர வேண்டிய சொல்ல முன்றில் அப்படின்ட்டு ஆரம்ப காலத்திலேயே மாற்றி சொல்லிவிட்டார்கள். இதனால் தான் பிள்ளைகள் இப்படி பிழையா இருந்துமே காலம் தோறும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், காலாகாலமா அதே சொல் பிழை இது பிழையா இருந்தாலும் இலக்கணமுடையது போல சரி, அந்த ஒரிஜினல மாதிரி இது பின்பற்றப்பட்டு வருது. இலக்கணமுடைய சொல் போல சான்றோர்களால கூட சொல்லப்பட்டு வருது. படிச்சவங்க கூட இந்த மிஸ்டேக்கை விடுறாங்க. ஆரம்ப காலத்திலிருந்தே பிழையாத்தான் இது சொல்லப்பட்டு வருது. ஆகவே இதைத்தான் வந்து இலக்கண போலின்னு சொல்லுவோம். சரியா? இலக்கணம் உடையது போல கா என்ன செஞ்சுட்டு இப்ப இலக்கண பிழைகள் இருந்தாலும் இலக்கண வலு இருந்தாலும் இது சான்றோர்களால காலகாலம் தொட்டே பண்டை காலம் தொட்டே இலக்கணம் உடையது போல வழங்கப்பட்டு வரக்கூடிய சொற்கள் தான் இந்த இலக்கண போலிகள். மியூட் பண்ணுங்க பிள்ளைகள். சரியா?